செய்திகள் வாசிப்பது கீதா. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலுக்காக மக்களிடமிருந்து கருத்துக்களை பெற்று தேர்தல் அறிக்கையை திமுக தயார் செய்து வருகிறது. குரோம்பேட்டையில் திமுக சார்பில் நடந்த தேர்தல் கருத்துக்களை கேட்கும் கூட்டம் குரோம்பேட்டையில் நடைபெற்றது. இதில் மக்கள் விழிப்புணர்வு சங்க தலைவர் டாக்டர் சேவா ரத்தினா, மூத்த சமூக ஆர்வலர் சந்தானம் ஐயா அவர்கள் கூட்டத்தில் பல கருத்துக்களை தெரிவித்தார். தென் சென்னை பகுதியில் குரோம்பேட்டையில் விளையாட்டு மைதானம் ஸ்டேடியம் வேண்டும். தென் சென்னை பகுதியில் உள்ள ஏரிகளை இணைத்து ஒரு நீர்த்தேக்கம் உருவாக்க வேண்டும். செம்பரம்பாக்கத்தில் இருந்து வெளியேறி கடலில் கலக்கும் உபரி நீரை இந்த ஏரிகளில் தேக்கி வைக்க வேண்டும். படிப்படியாக மதுக்கடைகளை மூட வேண்டும். நடைமுறைக்கு சாத்தியமான வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டும். சட்டம் ஒழுங்கு சீர்பட வேண்டுமென்றால் மூன்று மாதத்திற்கு ஒரு முறையாவது போலீஸ் கமிஷனர், இன்ஸ்பெக்டர் இவர்கள் பொதுமக்களிடத்தில் குறைகளை கேட்க வேண்டும். சில ஆண்டுகளுக்கு முன்பு செங்கை கிழக்கு போலீஸ் சூப்பிரண்டு மாதம் இரண்டு முறை திருமண மண்டபத்தில் கூட்டம் நடத்தி பொதுமக்களை நேரில் சந்தித்து குறைகளை கேட்டறிந்தார். இதை மீண்டும் அறிமுகப்படுத்த வேண்டும் என்று பல கருத்துக்களை தெரிவித்தார்.
எத்தனையோ எலெக்ஷனை பார்த்துருக்கோம். ஆனால் இதை முதல் முறை மக்களை கலந்து ஆசோ ஆலோசித்து தேர்தல் அறிக்கையை தயாரிக்கிறதுன்றது இதுதான் ஃபஸ்ட்டு டைம். எனக்கு எண்பத்தெட்டு வயசாச்சு, எத்தனையோ எலெக்ஷனை பார்த்துருக்கேன். இதுதான் முதல் தடவை மக்களை கலந்து ஆலோசித்து அந்த அறிக்கையை சமர்ப்பிக்கணும் அப்படின்றது வந்து வரவேற்கத்தக்கது. இதெல்லாம் கை தட்டலாம். இது அருமையான முயற்சி. எந்த மாநிலத்திலும் இதை மாதிரி பார்த்துருக்க முடியாது. நான் வந்து உள்ளாட்சி சமாச்சாரத்தை நான் டீல் பண்ணிப்பேன், அதில் ஒரு பிரச்சனையும் கிடையாது. நிறைய பேர் வந்து அறிக்கையில் என்ன இடம் பெற வேண்டும், பொதுவான அறிக்கையில் என்ன நீங்கள் வேட்பாளர் தேர்ந்தெடுக்கும் போது என்னுடைய ஹம்பிள் ரிக்வஸ்ட், அசம்பிளியில் பேசக்கூடிய ஓரளவுக்கு படித்த அப்பேற்பட்டவங்களை தேர்ந்தெடுக்கணும். எடுப்பீங்களான்னு தெரியாது எனக்கு, நீங்கள் தான் சொல்ல போறீங்க. பணக்காரங்க, பிஸ்னஸ் மேன், இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு இவங்களையே போட்டுன்னு இருக்கக்கூடாது. சாதப்பா இப்போ எங்கள் எம்எல்ஏ, அருமையான எம்எல்ஏ நாங்கள் இருக்கோம், பிரச்சனையே கிடையாது. ஆக்சஸ், ஃப்ரீ ஆக்சஸ், அவர் எப்போ வேணாலும் சந்திக்கலாம், ஃபோனில் பேசலாம், எல்லாத்தையும் அந்த மாதிரி முடிக்கிறார். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. சமீபத்தில் பெரிய ப்ராஜெக்டெல்லாம் வந்து திறந்து வச்சிருக்காரு. மகிழ்ச்சி. நான் சொல்ல போகிறது முதல்ல, எம்எல்ஏக்கள் அஞ்சு வருஷத்துக்கு சம்பளமே வாங்கக்கூடாது. சம்பளத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணணும். வசதி இருக்கவங்க தான் எம்எல்ஏ ஆகிறாங்க, அமைச்சர் ஆகிறாங்க. இதை